என்னுடைய விளக்கம்.
தெரியுமா?
ஏய், என்னடா ஆளை பார்த்து கூட யாரு தெரியலன்னு கேட்கிற?
உன் பேரு எனக்கு தெரிஞ்சா கூட இருக்கட்டும், இவங்களுக்கு தெரியணுமா?
அவங்களுக்கு வா சொல்றேன்.
தெரியணுமா?
அற்புத ஸ்ரீராமணியா நான் நற்றவத்தால் உதித்தேன்.
நடராஜ் வீட்டுல சாமி கும்பிட்டா
நல்ல அற்புத ஸ்ரீராமணியா
அது யார் தெரியுமா? யாரு?
நான் நரகாரி அம்மன் வந்தேன் வடிவாழகி
சித்ரா
அதிகோயிலா. நான் நரகாரி அம்மன் வந்தேன்.
அவனை எப்படின்னா
நல்ல பொற்பணி இவள் எனும்
அது ஏதோ நிர்மலாவே கிருமலாவே சொன்னாங்கடா.
நான் பொற்பணி இவள் எனும் கற்பினை உயர்ந்தவள். நல்ல பொற்பணி இவள் என்னும் கற்பினை உயர்ந்தவள், கற்பினை உயர்ந்தவள். அந்த புண்ணியமோ நலந்தவத்தால் வந்தேன். நான் புண்ணியமோ நலந்தவத்தால் வந்தேன். புண்ணியமோ நலந்தவத்தால் வந்தேன். அந்த மண்ணில் உதித்தேன். அமைச்சரே, தெரிந்து கொண்டாயா என்னுடைய விளக்கம்
இப்ப என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி புரிந்தது?
அழகு வாய்ந்த பெயர் நல்லா கண்ணு ஆ
தாய், நாடுகள் இருக்கிறதே அவனிக்கடல் 56 தேசம் என்பார்கள்.
ஆமா.
56 தேசத்திலே தலை தோங்கிய நாடாயிரான் என்ற எங்களுடைய நாடோ நடதமாபுரி பட்டணம்.
ஆஹா. ஆ நல்லதமாக இருக்கலாம்.
நடதமாபுரி பட்டணத்தை ஏகதகத்தோடு ராஜரிக பரிபாலனை செய்த ஆண்டு என் தந்தையாராகிய நலச்சக்கரவர்த்தியாருக்கும் என் தாயாகிய தமிழந்தி அம்மையாருக்கும் ஆஸ்தி ஆள்வதற்கு ஆண் குழந்தை, ஆசையை தீர்ப்பதற்கு பெண் குழந்தை, அளவான குடும்பம் வளமான வாழ்க்கை என்பார்கள்.
படியார. ஆமா. தமிழ் எஞ்சி அம்மையா இருக்கும். ஆ பெண் குழந்தை. ஆமா.
ஆனா எங்க குடும்ப சந்ததியில ஆண் குழந்தை கிடையாது.
ஆஹா.
நான் ஒரே ஒரு பெண்ணு, ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஏக குமாரத்தி.
ஏ பெண்ணாகவும். ஆ
என்னுடைய பெயரோ நளாயினி, நளாயினி, நளாயினி.
நளாயினி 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 அழகு வாய்ந்த பெயர்.
ஆமா, இந்த நளாயினி சரித்திரத்தின்படி நலச்சக்கரவர்த்தியாருக்கு ஒரே பிள்ளை நலாங்கன் என்பார்கள்.
ஆ ஆ ஆஹா.
ஆனா நலச்சக்கரவர்த்தியார் சரித்திரத்தின்படி ரெண்டு பிள்ளை ஞானசேகரன் நலாங்கண்ணி ரெண்டு பிள்ளை என்பார்கள் இல்லையா?
ஆ ஆ ஆமா. ஆ
இந்த நாடகத்தின் கருத்து ஒரு பிள்ளை நலாங்கண்ணி இல்லையா?
உண்மைதான். ஆ
அப்போ என் தாயார் தந்தையாருக்கு பிள்ளையாக பிறந்து அரும்பெரும் தவத்தால் பிறந்த பிள்ளை.
பிறந்து ஆ ஆ
அது என்ன காரணம்? என் தாய் தந்தையருக்கு திருமணம் செய்து ஒரு மாமாங்கம் என்பது 12 ஆண்டு காலம்.
ஆண்டு காலம்
12 ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிவபெருமானை கோரி அரிதாக தவமேற்றி அந்த சிவபெருமான் எரிலே பிரசன்னமாகி தந்தேன் குழந்தை வரம் என்று சொல்ல, அந்த குழந்தை வரத்தின் பிரகாரமாக எங்களுடைய மனையிலே நான் பிள்ளையாக அவதரித்தவள்.
இல்லாமல் ஆஹா. ஆ சொல்ல. ஆஹா. ஆ உண்மைதான். ஆஹா.
ஆமா, எங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகளையே தீர்க்க வந்த ஒரே குழந்தை.
ஒரே குழந்தை.
ஆமாப்பா, அப்படி நான் பிள்ளையாக பிறந்து என்னை ஆராய்ச்சி பாராட்டி சீராட்டி வளர்த்து நாளொரு மேனி பொழுது வண்ணமாக வளர்த்து வந்தார்களே.
ஆஹா. ம் ஆ ஆ
தக்க ததிப்பருவம் எய்து பாடகசாலையிலே பயின்று கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா ஆஹா
அதனால தாய் தந்தையர் வர சொன்னதா கேள்வி.
ஆமாம்மா. ஆ
தாய் தந்தையர் இருந்தால் பிள்ளை நளாயினி வந்திருக்குன்னு சொல்லு போ.
மகாராஜா, மகாராஜா,
என்னடா மகள் நளாயினி வந்திருக்கா?
அதுக்குதான் வந்தேன். குழந்தை நல்லா வந்திருக்கு.
வந்திருக்கா?
ஆ ஆ இந்த கொண்டு வரேன்.
அப்படி வந்திருந்தால் அருகாமல் கொண்டு வா.
கொஞ்சம் உட்காரு. உட்காரு. நீ உட்காரு, உட்காரு. எம்மா.
அப்பா இருக்காரா?
ஆ ஆ
எங்க அப்பா இப்ப என்ன நிலைமையில இருக்காரு?
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கிறாரு. உத்து பார்த்தாக்கா இன்னும் 6 மாசம் தெரியும்.
ஏன்டா சீ உன் வாயில தர்ப்பி போட்டு கொளுத்த, ஏன் அந்த மாதிரி பேசுற?
நல்ல குணம்மா, மகராசன் நல்லா இருக்காரு.
ஒருத்தரை சாக சொன்னாலும் நோக சொல்லக்கூடாது.
ஐயா.
ஒருவரை கொல்வதா இருந்தா விஷம் கொடுத்து கொல்லக்கூடாதான், வெள்ளத்தை கொடுத்து கொல்லணுமா?
ஆமா.
அப்போ நம்ம குற்றம் இல்லாம ஒருத்தரை கொன்னுடணும், குற்றவாளியாக ஒருத்தரை கொல்லக்கூடாது இல்லையா?
ஆ ஆ கூடாது.
அந்த மாதிரி யாரையும் தப்பா பேசாது. எங்க அப்பா இன்னும் நீடோடி காலம் உயிரோட வாழணும்.
ம்.
அப்பா
கண்மணி நளாயினி,
என்ன அருமை தந்தையாரே ஏற்றினப்பா மலர் காட்டினேனப்பா. அப்பா என்ன அருமை, அப்பா என்ன அருமை, அப்பா என்ன அருமை தந்தையாரே ஏற்றினப்பா மலர் சாத்தினேனப்பா. உன் இணையாடிக்கு கோடி கோடி வந்தானம் அப்பா, உன் இணையாடிக்கு கோடி கோடி வந்தானம் அப்பா. அப்பா உங்களுடைய பாதாரவிந்த பிடிச்சிருந்த அவரை கமலங்களுக்கு மகளாயிரான் என்ற நளாயினி நமஸ்காரம் தந்தையே.
கண்மணி, சுகமாக இருப்பாய் என்று
கண்மணி நளாயினி மாதமுலா மாளிகமே மாளிகையிலோ பட்டினமே.
அப்பா
கண்மணி நளாயினி, மாதருக்கெல்லாம் ஒரு மாணிக்கம், என் மாளிகைக்கு நீ ஒரு மணி தீபம்.
அப்பா உண்மை மணி தீபம்.
அதனால என் பாதத்தை பணிந்தாய் அல்லவா, என்றென்றைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
உங்கள் ஆசீர்வாதத்தால் நான் தன்யவதி ஆனேன்.
ஆகட்டுமா?
தாய் எங்க இருக்கிறார்கள்?
இதோ கூப்பிடுறேன்.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். ஏய் அம்மா இருந்தா பிள்ளை.
ஓ அம்மா,
பிச்சைக்காரன் நான் எப்ப பார்த்தாலும்
எப்பதான் நல்ல நல்லன்னு சொல்லிக்கிறேன்.
ஐ வாய் மூடு.
சரி, திங்கிற மலாச்சாரம் குழந்தை வந்திருக்கு.
என்ன சமாச்சாரம்? அதான் பெண்ணு உனக்கு குழந்தை யாருக்கு வந்திருக்கு?
நல்லா கண்டிப்பா உன் மக.
ஓ, என் பெண்ணு வந்திருக்கா, என் புள்ள வந்திருக்கா.
ஆ ஆ
சீக்கிரம் ஓடு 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 ஓடு, கூட்டம் ஓடு.
நான் பொறுமையாக போகிறேன்.
கதவை திறந்து உள்ள ஓடுறா பட்டுன்னு.
விட்ற விட்ற.
தாய் போனியாடா அம்மா கிட்ட?
ஆ அட அதையே கேட்குற, இங்கே வாங்கல போடா, ஒரு 2 நாள் சரி பார்த்துக்குவோம்.
தொடப்ப கட்டான அடியா.
நீ அப்படியே அம்மா பெரிய வீர தீரன் நீ சோறன்.
ஆஹா
நல்ல பொம்மநாட்டி இறுக்கி பிடிச்சா 40 நாளைக்கு எழுந்திரிக்க மாட்டாடா கைத.
நானு ஆழ பார்த்தா கூட சரி போ.
சீ மூடுற வாய. எந்த ஆம்பளையும் இன்னும் பொம்பளை அடக்கினதா சரித்திரமே கிடையாது.
எங்க அம்மா சாமாட்டுமே நாங்கெல்லாம் இங்கே வாங்கினா
படா அப்படி
போடா பட்
நீ சொன்ன சரியா மாதிரி.
மூஞ்சி மாவரையும் சுடுகாட்டுல சூனியம் வைக்கிறவன் பாடா அப்படி.
போடாண்ணா.
அம்மா
கண்ணே நளாயினி,
என் தாயே,
என் கண்ணே
என்னை முந்திதவம் இருந்து அன்னையாரே, முந்திதவம் இருந்து தாயாரே, முந்திதவம் இருந்து அம்மா முத்தமிட்டு சித்த மகிழ் பெற்றெடுத்த அன்னையாரே 300 நாள் சுமந்தார். அம்மா, நான் என்னதான் உங்களுடைய வயற்றிலே குழந்தையாக ஜனனமாகவில்லை என்றாலும் நான் தவத்தால் பிறந்த குழந்தை.
என்றாலும் ஆமாம்மா.
ஆனா அம்மா என்னை படிக்க செய்வாங்க, அப்படியே என்னை படிக்க செய்தீர்களே.
ஆமா.
ஆனா ஒரு பெண்ணினுடைய உட்கார் தங்கம் உட்கார். என்னை படிக்க செய்தீர்களே, ஒரு பெண்ணினுடைய கர்ப்ப வேதனை இதுதான் என்று நான் பாடகத்திலே படித்திருக்கின்றேன்.
ஆ ஆஹா
அது எப்படி?
அது உலகத்திலேயே யாராலும் செய்ய முடியாத செய்க ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது தான்.
ஆ
ஆமா.
ஆ ஆ
ஆமா, தாய்மையை பற்றி எழுதாத புலவர்கள் தமிழகத்திலே கிடையாது.
கிடையாது.
அதை தான் பட்டினத்தார் அருமையாக சொன்னார்.
ஆ
முன்னே இட்டத்தி முப்புறத்தில்,
முன்னே ஐட்டத்து முப்புறத்தில்,
பின்னே இட்டத்தி தென்னிலங்கையில்,
பின்னே ஐட்டத்து தென்னிலங்கையில்,
என் அன்னை இட்டத்தி அடி வயத்தினில்.
அன்ன ஐட்டத்தி
என்னடா
அடிக்க போறான் அம்மாவன்.
அடிவயற்றில்.
அடி வயிறுனா இந்த கருவறை இருக்கக்கூடியது அடி வயிறு.
ஆஹா
இந்த அடி வயிற்றுல தான் கருவறை இருக்குமா தெரியுமா உனக்கு?
ஆமா. ஓ நான் இந்த பிள்ளை தச்ச வந்து எனக்கு தெரியும்.
அதான் சரி
ஆ
அடி வயத்துல தான் கர்ப்பப்பை இருக்கும், அதை தான் அடி வயர்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆ
யானும் இட்டத்தை மூழ்க மூழ்க வென்றார் பட்டினத்தார் இல்லையா?
ஆஹா ஆ
நெல்லு போட்டால் நெல்லு முளைக்கும்.
ஆஹா
நாம சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஒரு அர்த்தம் பிறக்கும் என்றாகிலும் ஒரு நாள்.
ஒரு நாள்
நீ போட்ட விதை என்றாகிலும் முளைத்து வரும் இல்லையா?
ஆ ஆஹா ஆ
அப்போ இந்த பாடலினுடைய அர்த்தம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா?
என்னவா?
வயதான காலத்துல இருந்த தாயை பார்த்து பட்டினத்தார் சொல்லுகிறார், அம்மா எனக்கு இறை நம்பிக்கை பிறந்து விட்டது.
ஆ
இந்த உலகத்தில் உண்டான புண்ணிய நதிகளிலே நீராடி
அப்படி போடா
ஆஹா
புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை சேவித்து வருகின்றேன் என்றார்.
ஆ
அப்பதான் அந்த அம்மா சொன்னாங்களாம், அப்பா இதுகாலம் வரையிலும் என்னோடு கூட இருந்துட்ட, வயதான பிறகு கடைசி நேரத்துல என் சாக போற தருவாயில இருக்கிறேன், இந்த நேரத்துல என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றியப்பா, எனக்கு யாரப்பா பாதுகாப்புன்னாங்க.
ஆ ஆ ஆமா. ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ
அப்பதான் பட்டினத்தார் சொன்னாராம், அம்மா வருத்தம் கொள்ளாதீர், நான் வணங்கும்படியான தெய்வம் உண்மையாக இருந்தால் உனக்கு ஒரு அனர்த்தம் நேரும் போது உன்னுடைய ஈம கைங்கரிய காரியத்தை செய்வதற்கு நான் பக்கத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு பட்டினத்தார்.
இருந்தால் ஆஹா ஆமா.
போன பிறகு இந்த அம்மா வயதான காலம் மாண்டு விட்டார், இறந்துட்டாங்க பட்டினத்தாருடைய அம்மா.
ஆஹா அம்மா.
அப்போ ஆதரவற்ற ஒரு சடலத்திற்கு ஆதரவு யாரு?
ஆ ஊர் மக்களா?
ஆமா, இப்ப நீ வந்த இடத்துல செத்து போயிடுறன்னு வச்சுக்கோ,
ஆ ஆ நானா
எப்ப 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 ஐயோ கலியா.
எம்மா பாசமா வர வித்யா
இல்லடா, ஒன்ன சரி, ஒன்ன சொன்னா தானே கோபம், என்னையே நினைச்சுக்கோ.
அது சொல்லாமா?
இப்ப நம்ம வந்த இடத்துல நமக்கு ஒரு தவறுதல் நேர்ந்து விட்டால், மாண்டு விட்டால், இந்த நேரத்துல நம்மள ஐயோன்னு தூக்குறவங்க யாரு?
ஆ இவங்கதான்.
இவங்க தான் பெத்த தாய் தந்தைக்கு சமமா இருந்து நம்மளை பற்றென்று தூக்கக்கூடியவர்கள்.
ஆமா.
அப்போ ஆதரவற்ற பட்டினத்தாருடைய தாயினுடைய சடலத்தை எடுத்து சென்று அந்த ஊர் மக்கள் மயானத்துல வைத்து தகனம் செய்வதற்கு காய்ந்த விறகுகளை அடுக்கிவிட்டார் அந்த தாயின் மீது.
ஆ ஆ ஆ நாமா
அந்த நேரத்துல பட்டினத்தார் இந்த செய்தி அறிந்தாரோ இல்லையோ, இறைஞானம் பிறந்ததோ இல்லையோ, மயானத்துக்கு வந்துட்டாரு.
ஆஹா வந்துட்டார்.
வந்து தாயினுடைய சடலத்தை பார்க்கின்றார்.
ஆஹா
காய்ந்த விறகுகளை அடுக்கியிருந்தார்கள்.
ஆ
அந்த காய்ந்த விறகு கட்டைகளை எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு அப்பதான் பச்சை வாழை மட்டையை வெட்டி வந்து தாயின் மீது போர்த்தி அப்ப பாடுறாராம் இந்த பாடலை.
ஆ ஆஹா ஆ ஆமா.
முன்னே இட்டத்தி முப்புறத்தில்
முன்னே இட்டத்தி முப்பதத்தில்
தாருகாசன் கமலாசன் வித்யுன்மாலி என்று சொல்லும்படியான மூன்று அரக்கர்களை கொல்லுவதற்கு சிவபெருமான் புன்சிரிப்பு சிரித்து நெற்றியிலே இருந்து பொறிகள் பறந்து அந்த முப்புறங்களையும் எரித்து கொன்றாரு.
பறந்து ஆஹா
அங்கு எரிந்தது கூட பெரிய தீ இல்லை அம்மா.
இல்லையம்மா.
பின்னே இட்டத்தி தென்னிலங்கையில் ராமபிரானுடைய தேவி சீதா பிராட்டியை ராவணேஸ்வரன் சிறையெடுத்து சென்று அசோகவனத்திலே வைத்து விட்டான்.
தென்னிலங்கையில் ஆஹா
அப்போ தூதாக சென்ற ஆஞ்சநேயர் கணையாழியை பெற்றுக்கொண்டு என் பகவானுடைய தேவியை எடுத்து வந்து சிறை வைத்த இந்த நாடு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளிலே நெருப்பை பற்ற வைத்து ஒரு ஒரு வீடா ஒரு ஒரு வீடா தாவி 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 பாதி இலங்கையை நெருப்பாலே பற்ற வைத்து எரித்தாராம் ஆஞ்சநேயர்.
ஆ ஆஹா கூடாது ஆ ஆஹா சரி. ஆ
அங்கு எரிந்தது கூட பெரிய நெருப்பு கிடையாதம்மா.
தெரியாதம்மா.
பெண்களா பிறந்தவர்கள் 10 மாதம் 300 நாள் லட்சத்து 80 வினாடி காலம் 10 திங்கள் சென்று கர்ப்பகோலத்திலே ஒரு குழந்தையை சுமக்குறீங்களே, அதுதான் அம்மா உலகத்திலேயே பெரிய நெருப்பு.
ஆஹா ஆ ஆ நெருப்பு.
அந்த நெருப்பை விட பெரிய நெருப்பு உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படி என்று தாய்மையை பற்றி பெருமையாக பேசினார்.
ஆஹா ஆஹா
ஆனா கடைசியில சொன்னார் பாரு ஒரு வரி, இதையெல்லாம் பெரிய நெருப்பு என்று நினைத்தாலும் நீ சுமந்த நெருப்பு எனக்கு இந்த உருவத்தை கொடுத்தது.
ஆஹா ஆஹா கொடுத்தது.
யானும் இட்டத்தி இப்போ உன்னை மூழ்க மூழ்க வென்றார்.
ஆஹா
இந்த நெருப்பெல்லாம் எனக்கு உருவத்தை கொடுத்தது. இந்த நெருப்பெல்லாம் எனக்கு உருவத்தை கொடுத்தது.
உருவம் கொடுத்தது ஆஹா
கடைசியில பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் வைக்கிறோமே ஒரு சின்ன கொல்லி நெருப்பு, அந்த நெருப்பு உன் சடலத்தையே தகனம் செய்ய போவோம், உடம்பையே மறைக்க போகுது.
ஆஹா ஆஹா
இதுதாம்மா கடைசியில பெரிய நெருப்பு அப்படி என்று பட்டினத்தார் சொன்னாரு.
நெருப்பு சொன்னாரே.
அத்தன்மை போல நெருப்பாக நீ சுமந்து என்னை பெற்றெடுக்காவிட்டாலும் நான் பிறந்த பிறகு என்ன செய்தாய்?
ஆஹா
என்ன
என்னை அந்தி பகலாக ஆராத்தி சீராத்தி, அந்தி பகலாக ஆராத்தி சீராத்தி அமுது கொடுத்தாயம்மா, எனக்கு அமுது கொடுத்தாயம்மா. பிள்ளையை பயின்ற உடனே அந்த பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் முதலில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
ஆ ஆஹா ஆறாரோ ஆஹா
ஆறாரோ ஆரிராரோ. அதுதான் மொத வார்த்தை தாய்மார்கள் பாடுறது.
ஆமா ஆஹா ஆ
அது ஏன்? அதுதான் உலகத்தினுடைய வரலாறு சொல்லக்கூடிய வார்த்தை.
ஆஹா ஆ
கண்ணே, பாவப்பட்ட மண்ணுலகத்திலே பாவ பிரேதம் எடுத்து நான் மனுஷனா பிறந்துதான் அவதிப்படுறேன்.
ஆஹா
நீ இந்த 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 பாவப்பட்ட உலகத்துல என் வயத்துல தங்கி மண்ணுலகத்துல பிறந்துட்டியே, நீ என்ன பாடுபட போறியோ?
ஆஹா ஆ ஆ ஆஹா
அது எதனால? ஆர் ஆரோ, போன ஜென்மத்துல நீ யாரோ நான் யாரோ, இந்த ஜென்மத்துல என் வயித்துல வந்து பிறந்துட்டியே அப்படி என்று ஆறு ஆரோ ஆரிராரோ என்பார்கள்.
நீயா ஆஹா ஆ ஆஹா ஆ
ஆனா நீ சாதாரணமா நினைக்கலாம், பெண்களுடைய வலி வேதனையை நினைக்காத.
ஆஹா ஆ
அது எப்பேற்பட்ட வலி வேதனை? ஆம்பளையால ஒருபோதும் அந்த வலி வேதனையை அனுபவிக்க முடியாது.
ஆமா ஆ
ஆமா, ஆம்பளைக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம்தான்.
தெரியாது.
அது சொல்றேன்.
ம்
இதைதான் இந்த பிள்ளை பெறக்கூடிய வலியை பட்டினத்தார் அருமையாக சொல்லியிருக்கின்றார்.
ஆஹா
பின்னை விட்டு வெளியில் கிளம்பி வருகும் போது
சின்ன விட்டு வெளியே கிளம்பி வருகும் போது
வேதனையால் என்னை சுமந்த என் அன்னை பார்த்து என்னை கொன்று விட்டு போக வந்த கூத்தன் என்றோ அதை குறித்து முகம் அது வியர்ப்பாகி, குறித்து முகம் வியர்ப்பாகி அதை குறித்து சிந்தை.
அன்னை பார்த்து கூத்தன் என்றோ குறித்து முகம் ஏற்பாகி குறித்து சிந்தை.
கர்ப்ப வேதனை என்னங்கிறத சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆஹா
ஒரு குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் 10 மாதம் நிறைவடைந்த உடனே, அந்த காலத்துலதான் 10 மாசத்துல குழந்தை பிறக்கும்.
ஆ ஆஹா
இந்த காலத்துல மருத்துவர் கணக்கின்படி 10 மாசத்துல புள்ள பிறக்கிறதே கிடையாது.
யா ஆ
ஏன்? 10 மாசத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒண்ணு குழந்தைக்கு ஏதாவது அனர்த்த நேரும், இல்லை குழந்தை சுமப்பவளுக்கு அனர்த்த நேரும்.
ஆ ஆ ஆ
மருத்துவர் கணக்கின்படி இந்த காலத்துல 287 நாள்ல புள்ள பிறந்துடணும்.
200
87 நாள்ல புள்ள பிறந்துடணும்.
நீ பெத்த மாதிரி சொல்ற. ஆஹா
அதுதான்டா இந்த காலத்து விஞ்ஞான கணக்கு.
என் பொண்ணு படிச்சிருக்காடா, என் பொண்ணு படிப்பு
ஓ கொஞ்சம் நான் உன்கிட்ட ஒன்றும் கேட்கவே நீ உட்காரு. ஆ
நீ கேக்குறிய,
அப்போ இப்ப
ஆ
அதனால சொல்றேன்.
இந்த செயலுக்கு விளக்கம் சொல்றேன், நல்லா கேளு.
ஆ
ஒரு பெண் இப்படிதான் குழந்தை பெப்பாங்கிறத சொல்றேன்.
ஆஹா வயிறு.
பின் என்று சொன்னால் இந்த வயிறு, இந்த வயிற்றில இருந்து குழந்தை பிரசவிக்கக்கூடிய நேரம், அந்த பிரசவ வேதனையை படக்கூடிய தாய் என்ன நினைப்பாளாம்?
ஆ ஆஹா
கொன்றுவிட்டு போக வந்த கூத்தன் என்றோ.
கூத்தன் என்றோ.
யமதர்மனுக்கு ஒரு பேரு, கூத்தன் ஒரு பேரு.
ஆஹா ஆ
அப்ப என்ன நினைப்பாளாம்? ஐயோ இது பிள்ளையோ இல்லை என்ன கொல்ல வந்த யமனோ, எனக்கு இந்த மாதிரி வலிய கொடுக்குதே, சாண்ட குடிச்சவன் கொஞ்ச நேரம் கம்முன்னு படுத்திருந்தா நமக்கு இந்த வேதனை வந்திருக்குமா?
இல்லையோ எமனோ இருக்குது வாங்காண்டா கேட்கிறானா கதவை பிடிச்சிக்கிறான கதவை
ஈப்பம் ஒண்ணு ஒண்ணுப்பா.
ஒரு வார்த்தை சொன்னா அவன் ரெண்டு வார்த்தை சொல்றான் மாணவன்.
வாய மூடுங்க.
அப்போ அந்த வலி வேதனை பட்டாலும் பிள்ளையை யமனென்றே நினைத்தாலும் வேதனையோடு குழந்தையை பெற்ற பிறகு அந்த காலத்துல எல்லாம் இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா ம் ம்
அப்பெல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம் கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. வீட்டிலேயே ஏற்கனவே குழந்தை பெற்ற ஒரு பெண் பக்கத்துல இருந்தா போதும், பிரசவம் பண்ணிடுவாங்க.
ஆமா.
மருத்துவ கலவியும் இருக்கலாம், இல்ல குழந்தை பெற்ற ஏற்கனவே குழந்தை அனுபவத்தை பெற்றவள் ஒரு பக்கத்துல இருந்தா குழந்தை பெற்றுடலாம்.
ஆஹா ஆமா.
குழந்தை பெற்றெடுத்த உடனே அந்த குழந்தைய முதல்ல போய் தாய் முகத்துலதான் காட்டுவாங்க.
ஆஹா ஆ
அது ஏன் தெரியுமா? மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள்.
ஆஹா
தாயை தான் மொத தெய்வம்.
தெய்வம்.
தாய் காட்டுவதுதான் தந்தை.
ஆஹா
அம்மா தான் சொல்லுவாங்க இவர் தான்டா அப்பா அப்படின்னு.
அப்பா ஆ
அப்போ தந்தை காட்டுவது குரு.
ஆஹா
அப்பா தான் போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து தான்ப்பா வாத்தியாரும்பாரு.
ஆஹா
வாத்தியார் சொல்றதுதான் இதுதான்டா தெய்வம் பாரு.
தெய்வம்
அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்.
அந்த குழந்தைய முகத்துல காட்டின உடனே அந்த பெற்றவள் என்ன நினைப்பாளாம், குழந்தை கருப்பா இருந்தாலும் சிகப்பா இருந்தாலும் கூணா இருந்தாலும் குருடா இருந்தாலும் அந்த குழந்தைய வாங்கி பார்த்து வாரி தழுவி முத்தமிட்டு, என் தங்கம் என் செல்லம், எனக்கு பிறந்த புள்ள மாதிரி இந்த ஊர்ல ஒரு என் சக்காலத்தையும் புள்ள பெற்றிருக்க மாட்டாரு.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ என் பவுனு ஆஹா என் பிள்ளை அம்மா.
அதை தான் பெரியவர்கள் சொன்னார்கள், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்றார்கள்.
ஆ ஆ ஆ காக்கா கொஞ்சம் இருந்தாலும் அவன் கொஞ்சம் அவன் தான்
கம்மியாச்சு.
பயமா சொல்லுவாங்கம்மா. ஆ ஆ ம்
அப்போ அந்த குழந்தையை வாங்கி வேதனைப்பட்டாலும் நீ சாதாரணமா நினைக்கிற பெண்கள் மனச, பெண்களுக்கு இலகிய மனது, ஆம்பளைங்களுக்கு கல் நெஞ்சம், ஆம்பளைங்களுக்கு கல் நெஞ்சம், பெண்ணுக்கு இலகிய மனது.
ஆ ஆ எப்படி? ஆ கல்லஞ்சம். ம் ம்
அந்த நேரத்துல பெற்றவள் ஒரு நினைப்பு வருமா?
ஆ
அந்த நேரத்துல பக்கத்துல இருக்க அத்தை அக்காவோ அத்தையோ பக்கத்துல இருந்தாங்கன்னா அப்பதான் கூப்பிட்டு சொல்லுவாங்களாம், அத்தை அத்தை காலையில இருந்து என் புருஷன் பாரு அத்தை திண்ணையிலே உட்கார்ந்துருக்காரு, அவர் ஒரு வேளை சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல, நான் இல்லாத சாப்பிட மாட்டாரு, அவரை கூப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அத்தை அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது எதுக்கு?
எதுக்கு?
அடுத்த பிள்ளைக்கு லோன் போடுறாங்க.
அடங்க,
போடா.
என்ன அம்மா பெத்த குழந்தை பெத்து இந்த ரத்தம் காயறதுக்குள்ளார அடுத்த பிள்ளைக்கு லோன் போடுவாங்க. இவெல்லாம் இருப்பானா அழிஞ்சு போயிடுவானா?
பொம்பளை பொம்பளை மனசு அப்படி.
உன் பாடு 10 இடத்துல போடும் போட என்னது?
தூக்கிட்டு போகணும் தெம்பு இருக்காரு
அப்படி எல்லாம் வலிவேதனை பற்றி என்னை பயன்பெடுக்காவிட்டாலும் அப்படி நான் பிறந்த உடனே எனக்கு நீங்கள் என்ன கொடுத்து வளர்த்தீர்கள்?
ஏ ஏ
ஐயா.
என்னம்மா?
உங்கள் முத்து உதிரத்தை முளைப்பாலாக செய்து,
உதிரத்தை முளைப்பாலாக செய்து,
முத்து உதிரத்தை முளைப்பாலாக செய்து
உதிரத்தை முளைப்பாலாக செய்து,
ஊட்டி வளர்த்தாயம்மா,
ஊட்டி வளர்த்தாயம்மா.
எனக்கு ஊட்டி வளர்த்தாயம்மா.
இந்த உடலிலே இருக்கும்படியான 4448 தசை நரம்புகளிலே இருக்கும்படியான உதிரத்தை ஒற்றுமையாக சேர்த்து இந்த ஸ்தனத்தின் வாயிலாக பாலாக எனக்கு ஊட்டி வளர்த்தாயே அம்மா.
சேர்த்து அம்மா.
அப்படி பால் கொடுத்து வளர்த்து நான் தொட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஐயோன்னு கத்திட்டா போதும்.
ஆஹா
ஆமா, எதனால?
அது எதுக்காக? எனக்கு வாந்தி பேதி அது வந்திடாமல் என்னை, வாந்தி பேதி அது வந்திடாமல் என்னை போற்றி வளர்த்தாயம்மா, போற்றி வளர்த்தாயம்மா. ஐயோ வென்று நான் தொட்டிலே கதறி விடுவேனே ஆனால் நான் துடி துடிப்பதை விட நீ அல்லவா துடி துடித்து வந்து என்னை தூக்கி வளர்த்திருப்பாய்.
ஆமா,
அப்படி வளர்த்து இப்ப என்னை என்ன நிலைமையில் வைத்திருக்கின்றாய்?
ஆ
எப்படி?
என்னை பாடசாலை வைத்து பாடங்களை நன்றாய்,
பாடசாலை வைத்து பாடங்களை நன்றாய்,
பாடசாலை வைத்து பாடங்களை நன்றாய்
பாடசாலை வைத்து பாடங்களை நன்றாய்
படிக்க வைத்திட்டாயம்மா,
படிக்க வைத்துட்டாயம்மா.
படிக்க வைத்திட்டாயம்மா. பாடகசாலையிலே வைத்து 4 வேதம் 6 சாஸ்திரம் 15 புராணம் 32 தர்மம் 64 கல்வி ஞானம் நன்னூல் நகண்டு என்று சொல்லும்படியான திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி, விவேக சிந்தாமணி சொல்லண்டா,
ஆ ஆ முடியாத. ஆஹா ஆ ஆஹா. நீ மட்டும் மணி மணிக்கு போன, நான் மட்டும் மணி.
ஹாய், அதெல்லாம் புஸ்தகத்தோட பேருடா மானங்கட்ட பையன்.
இதெல்லாம் என்னை படிக்க வைத்தாயே, அது எதனால?
எதனால?
தாய் சாதாரணமல் கிடையாது.